அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கணவன் மனைவிக்குள்ள புரிதல் கொஞ்சம் குறைவாக இருக்கா? அடிக்கடி வாக்குவாதங்கள், கருத்து முரண்பாடுகள் ஏற்படுகின்றதா? கணவன் மனைவிக்குள்ள அன்பு இல்லாமல் சதா சண்டையும் வெறுப்புமாக இருக்கின்றதா? ஒரு அருமையான எளிய ஒரு பரிகாரம். விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த பரிகாரம் செய்யணும். என்ன பரிகாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி 7/9/2024 நமது அறக்கட்டளையின் சார்பாக ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர மந்திர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. 11 பாடங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று நடத்தப்படும். ஸ்ரீ தோரண கணபதியை முறைப்படி அழைப்பது எப்படி, கலசம் கட்டாமல், ஸ்ரீ தோரண கணபதியினுடைய சக்தியை பெறுவது எப்படி, மூலமந்திரம் என்ன, அவரது சக்தியை ஸ்ரீ சக்கரத்தில் எவ்வாறு ஆவாகனம் செய்ய வேண்டும், இது போன்ற அற்புதமான பயிற்சிகள் உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று வழங்கப்படும். சேவை கட்டணம் உண்டு. வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். 6ஆம் தேதி மாலை 6 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். அன்பானவர்களே, வெள்ளருக்கு நீங்கள் இந்த அற்புதமான மூலிகை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வெள்ளருக்கு தேவ மூலிகை என்று அழைக்கப்படும். இந்த அற்புதமான வெள்ளருக்கு செடியில் இருக்கக்கூடிய வெள்ளருக்கு பூவை சேகரிக்க வேண்டும். 54 வெள்ளெருக்கு பூக்களை சேகரித்து உங்கள் கைகளால் மாலையாக தொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கும் விநாயகப் பெருமான் சிலை அல்லது விநாயகப் பெருமான் படம், அது வெள்ளருக்கு விநாயகர் சிலையாக இருந்தாலும் கல் விநாயகராக இருந்தாலும் வேற எந்த விநாயகராக இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லையா, விநாயகர் படம் இருந்தால் அதற்கு 54 வெள்ளருக்கு பூக்களை கொண்ட மாலையை அணிவித்து விநாயகர் பெருமானை மனமுருகி வேண்டுங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று. அன்பானவர்களே, பல அதிசயம் நடக்கும் உங்கள் குடும்பத்தில். குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், சண்டை என்பதே இருக்காது. முயற்சி செய்யுங்க. அருமையான சூட்சமம். சாமி எங்களால் கட்ட முடியல, நாங்கள் கடையில் வாங்கிக்கலாமானா தாராளமாக வாங்குங்க. நல்ல நேரம் பார்த்து வாங்குங்க. ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர நல்ல நேரம் பார்த்து வாங்குங்க. அப்படி வாங்கும்போது பேரம் பேசாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் வாங்குங்க. வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நான் சொன்ன மாதிரி விநாயகருக்கு சாற்றி வழிபாடு செய்து குடும்ப ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதங்கள் செய்கின்றோம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு மேலும் பல நன்மைகள் நடக்க விநாயகர் சதுர்த்தி அன்று நமது அன்னசேவா திட்டத்திற்கு பங்களிப்பு தாருங்கள். 1001 ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் உணவு தருவதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மனமிருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.